நானிலம் போற்றும் நல்லோருக்கு நன்றி சொல்வது நம் கடமை. அந்த வகையில் இன்றைய விழா சிறக்க வழியாகி ஒளியாகி அன்பாகி அருளாகி ஆதியும் அந்தமுமாகி என்னாலும் எனை ஆளும் இறைவா, உனக்கு எங்களின் அரங்கேற்ற விழா இனிதே நடைபெற வாய்ப்பளித்ததற்காக நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம்.
தன்னலம் பாரா தாயுள்ளம் கொண்டு கொங்கு நாட்டின் பாரம்பரிய புகழ்பெற்ற கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி தந்த பெருங்குடியின் பொக்கிசம் பேரன்பு நாயகனான திரு ஜி பழனிமேமா சாரி பழனிவேலு மாமா அவர்களுக்கும், பண்ணைக்குல செல்வன் கொங்கு மைனர் ராஜசேகர் மாமா அவர்களுக்கும் அவர்களது குழுவினருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இசைக்கு துள்ளாத மனமும் துள்ளும். இந்நிகழ்ச்சியை மேலும் சிறப்பாகவும் நமது கலாச்சார பாடல்களை செவிகளுக்கு விருந்தாக அமைய காரணமாக இருந்த மங்கள இசை வாத்திய கலைஞர்களுக்கும் எங்களது நன்றிகள்.
மாட்டு வண்டிக்கு அச்சாணி, அரங்கேற்றத்திற்கு அமைவிடம் என ஆரம்ப நாள் பயிற்சி முதல் இன்று அரங்கேற்றம் சிறப்பாக நடைபெறும் அரங்கேற்ற திடல் உட்பட அனைத்தையும் நமக்காக வழங்கிய பெரிய மணலி ஸ்ரீ கரிய காளியம்மன் கோவில் நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம் என அனைவருக்கும் ஆரோக்கியமான அறுசுவை உணவு வழங்கிய உதயம் கேட்டரிங் திரு நித்யானந்தம் அவர்களுக்கும், இந்த அரங்கேற்ற திடலை பகல் போல் பிரம்மாண்டமாக மாற்றிக் கொடுத்த சரவணா ஆடியோஸ் திரு ரமேஷ் அண்ணா அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறோம்.
பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதற்கேற்ப இந்த வள்ளி கும்மி பயிற்சி ஆரம்பம் முதல் இறுதி வரை பல்வேறு சிரமங்களையும் தாண்டி குறைகளையும் கேட்டறிந்து தீர்த்து வைத்து வேண்டியதை செய்து கொடுத்து நல்ல முறையில் ஒருங்கிணைத்து மிக பிரம்மாண்டமாக நடத்தி வரும் நமது கமிட்டி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களது இதயம் கனிந்த நன்றிகள்.
வெறும் கல்லாய் இருந்த எம்மை பட்டை தீட்டி ஜொலிக்கும் வைரமாய் மாற்றிய தன்னலமற்ற எம் ஆசான்களுக்கு இக்கலையை கற்றுத்தருவதற்காக தனது படிப்பையும் வேலையையும் ஒதுக்கி இடி மழை என்று கூட பாராமல் தங்களது விலையுயர்ந்த நேரத்தை எங்களுக்காக செலவு செய்து ஆரம்பம் முதல் இறுதி வரை இக்கலையை கற்றுக் கொடுத்த கூரைகுளத்தைச் சேர்ந்த திரு குப்புசாமி அண்ணன், திருமதி பிரீத்தி தம்பதியினருக்கும் அவர்களது குழுவினருக்கும் எங்களது பொன்னான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது பாரம்பரியத்தை உலகிற்கு பறைசாற்றும் இந்த வள்ளி கும்மி அரங்கேற்ற விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த ஊர் பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த அரங்கேற்ற விழாவை சீரும் சிறப்புமாக நடைபெற உறுதுணையாக இருந்து நன்கொடை வழங்கிய அனைத்து பெரியமணலி சுற்றுவட்டார கொங்கு சொந்தங்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக கண்ணுக்கு கண்ணாகவும் கானகத்து வண்டாகவும் மல்லிகைப்பூ செண்டாகவும் மறிக்கொழுந்து வாசமாகவும் எந்நேரம் ஆனாலும் இந்நேரமும் ஒரு பொன்னேரம் என மலர்ந்த முகத்துடன் அமர்ந்திருக்கும் தங்கங்கள் அனைவருக்கும் மனமகிழ்வுடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க கொங்கு, வளர்க கலை.